படம் மட்டும் கல்யாணத்தம்மன் கோயில் நீட்டா. கீழ் பஜாரில். ஹைவேஸ் ரோடு, நம்ம ரோடு, அரக்கோணம் பேரம்பாக்கம் ரோடு. தக்கோலத்தில் கீழ் பஜாரில் அந்த அம்ருத் திட்டத்தில் வந்து பைப் லைன் போட்டிருக்காங்க இல்லைங்களா? இல்லை, நீங்கள் அந்த மூலையில் மட்டும் ஒரே ஒரு லோடு போட்டு போய்க்கிறீங்க. இப்போ ஈஓ கேட்டால் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் பணம் கட்டியாச்சு சார் ஹைவேஸுக்கு, ஹைவேஸ் தான் சார் போனேன். உடனே அது என்ன பண்ணீங்கன்னா பள்ளமாக்குது ஃபுல்லாக ரோடு நீட்டாக. இப்போ மழை பெஞ்சு இது ஆச்சுன்னா ஆக்சிடென்ட் ஆகும்.
ஆக்சிடென்ட் ஆகுது சார்.
நீங்கள் ஃபுல்லாக அதை தோண்டிக்கிட்டு வரைக்கும் அது வெட் மிக்ஸ் போட்டு விடுங்க, உடனே போடுங்க. அதாவது நம்ம இபியில் இபி ஆஃபீஸ்லேருந்து நம்ம தக்கோலம் அந்த ஆர்ச் வரைக்கும் வரும்.